எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிற ஃபேஸஸ் தான். அண்ட் ஃப்ரம் the start இப்போ வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு first thank you so much. And நிஜமாக சொல்கிறேன், நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல பிரின்சிபல் இருக்கும். ஸோ அந்த பிரின்சிபல் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும் பேசுகிறதுக்கும். ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு என்னோட பிரின்சிபல் வந்து மிஷ்கின் சார். ஸோ நிஜமாக என்ன பேசணும்னு தெரியல. ஆனால் டெவில் is like, எனக்கு எப்பவுமே நம்ம படத்தை பற்றி தான் பேசுவோம். ஆனால் இந்த டெவிலில் வந்து it's just not a movie, it's my life also. So ரெண்டுமே கலந்து ஒரு படம் என்னோட கெரியரில் ஃபர்ஸ்ட் டைம்னா டெவில் தான். ஸோ என்னை வந்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபுல் கேரிங்காக ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, ரெண்டு பசங்க அப்படி காட்டினவங்க தான் மிஷ்கின் சார் அண்ட் ஆதித்யா சார் சவரக்கத்தி. இப்போது சேம் அந்த சேம் டீம் கூட இப்போ நான் ஒரு அம்மா, நிஜமாக ஒரு பையனுக்கு ஒரு அம்மா இங்கே நிற்கிறதுனா I think sir, I'm so blessed to have you in my life, both of you, Aditya sir and Mish, thank you so much. எப்பவுமே என்னன்னா அவங்க வந்து நான் எப்பவுமே சொல்வேன், நீங்கள் படங்கள் எடுக்கும்போது மேபி ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க. Because அந்த செட்டுக்கு போகும்போது it is not like நம்ம மூவி ஷூட்டிங் போகிற மாதிரி இல்லை, நம்ம ஒரு ஃபேமிலியில் போய் மேரேஜ் அட்டென்ட் பண்ணி அப்படிதான். ஸோ அந்த 30 days it's like a marriage day for me. Like every day it's fun. ஏதோ ஒரு சந்தோஷம் தான், சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் அந்த செட்டில். ஸோ அண்ட் அவரோட மியூசிக்கில் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, லைக் மிஷ்கின் சார் வந்து மியூசிக் டைரக்டராக வந்திருக்குன்னு. ஸ்ரீ சொன்ன மாதிரி லைக் எனக்கு மிஷ்னு எப்போத்துலேருந்து தெரியும், அப்பத்துலேருந்து மிஷோட சாங் தான் நான் வந்து ரொம்ப ரசிப்பாங்க. ஈவன் சவரக்கத்தியோட சாங்ல கூட அவங்க வந்து பாடுறது, அந்த லிரிக்ஸ் எழுதுறது, மாத்துறது எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ வரப்போகிற பிசாசு டூவாக இருக்கட்டும், அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்கு அந்த மியூசிக்கில். ஸோ இந்த படத்தில் மியூசிக் பண்ணும்போது it was not a very special for me, it was like you are going to get the best. இப்போ நீங்கள் பார்த்த சாங் அது வந்து one of my favourite song. இப்போ எப்போவுமே எனக்கு ரொமான்டிக் ஆகணும், என் ஹஸ்பண்ட் கூட ரொமான்டிக் ஆகணும்னு தோணும்போது இந்த சாங் தான் நான் வச்சு ரொமான்டிக் ஆகுது. I just keep the song in the side so that okay, at least I will feel some romantic look at least to my husband. So அவ்வளோ பிடிக்கும் அந்த சாங். அண்ட் டெவல் பற்றி சொல்லணும்னா Aditya sir, thank you so much. நீங்கள் எப்போ ஏதாவது எழுதும் போது பூர்ணாவே யோசிச்சு எழுதுறதுக்கு நன்றி. இனியும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, நான் கொஞ்சம் ஒல்லி ஆயிடுறேன் சீக்கிரம். ஸோ ரெண்டு வேர்ஷன் ஆஃப் பூர்ணா தான் இங்கே நிற்கிறோம். ஸோ இது வந்து என்னோட மேரேஜ் எல்லாமே நடக்கும்போது இந்த படம் நடந்துட்டு இருந்தேன். So that's a lot of difference. And coming to Karthik sir, oh you shot so beautifully. நிஜமாக இது பூர்ணாவாக நினச்சேன் நிறைய ஷார்ட்ஸில். Thank you sir. And coming to my producers, thank you. நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ட்ரபிள் பண்ணியிருக்கேன், சாரி அபவுட் it கொஞ்சம் கொஞ்சம் டைம்லலாம். And art director sir was nice. உங்களோட ஈசிஆரில் இருக்கிற அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க். எஸ்பெஷலி அந்த நைட் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு நான் பார்த்தேன் கிளைமேக்ஸ் டைமில். அண்ட் Sripathi சொல்லவே தேவையில்லை. அதுதான் நான் சொன்னேன்ல, இப்படி நாங்கள் வந்து மேரேஜில் வேறு நிறைய ஃபங்க்ஷன் உட்காந்து இப்படி ஆயிடுது. So sorry. And coming to my both heroes, அவங்கள நிறைய டார்ச்சரும் பண்ணியிருக்கு, நிறைய ஃபன்னும் இருக்குது. வித்தார்த்து வந்து எனக்கு கொஞ்சம் நாளாக தெரியும், நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அப்பத்துலேருந்து Vidharth, you are like very close and so comfortable to work with. Arun கூட ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் அருண் வந்து நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆன டைம் அருண் தான் பக்கத்தில் இருந்தது. நான் எனக்கு தலை சுற்றும் போது Arun was near to me, we shooting. So அதுக்கப்புறம் the next day morning I message like, so sorry, this is what. And அதுக்கப்புறம் சாங் எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு ஷார்ட் பார்த்துருப்பேன், நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தது. நிஜமாக அது வந்து நம்ம ஷார்ட்டாக அவ்வளோ பிளான் பண்ணலை. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது I was like, Arun, I feel like having a tea. So அவங்க வந்து அருண் வந்து வேற ஒன்றும் கேட்காது, லைக் அங்கே பெர்மிஷன் இருக்காதுன்னு தெரியாது. She is pregnant, what she want she have to have, she'll stop it, he'll get me that. So அந்த ஷார்ட்டு தான் அது. And it was nice working with you, Arun, and the whole team. யாராவது மறந்துச்சுன்னா the whole team of Devil, இன்னொரு ஹீரோயின் கூட இருக்குது இந்த படத்தில். She also done a great job. Combination scene கொஞ்சம் தான் இருந்தது. And the whole team, assistant directors எல்லாருக்குமே thank you. And camera department, production side எல்லாருக்குமே. ஏன்னா இன்னொரு மேடை இருக்குமா தெரியல இவங்களுக்கு எல்லாரும் நன்றி சொல்கிறதுக்கு. So thank you so much. And once again to my favourite Mysskin sir, நன்றி நன்றி நன்றி. Thank you.